ஒரு பிரபல விஞ்ஞானி கார்ல தனியா பயணம் பண்ணிட்டு இருக்கும் போது அவருடைய டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அங்க பக்கத்துல வேற எந்த கடையும் இல்லாததுனால அவரே டயரை கழட்டி ஸ்டெப்னிய மாத்த ஆரம்பிச்சாரு. அப்போ கையில இருந்த போல்ட்டுகள் எல்லாம் தவறி பக்கத்துல இருந்த குட்டையில விழுந்துருச்சு. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்த போது அந்த வழியா அழுக்கு உடைகளோட ஒரு ஆள் போக, பேசாம இவனை உள்ள இறங்கி எடுக்க சொல்லலாம்னு சொல்லி அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாரு. அதுக்கு அந்த வழி போக்கணும், அதுக்கே குட்டைக்குள்ள இறங்கணும், மத்த 3 டயர்ல இருந்தும் ஒவ்வொரு போல்ட்டை கழட்டி இப்போதைக்கு இந்த டயர்ல போட்டு மெக்கானிக் ஷெட்டுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா அங்க 4 போல்ட்டை வாங்கி போட்டுடலாமே அப்படின்னு சொன்னாராம். ச்சே, இவரை போய் இவ்வளவு குறைவா எடை போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி இந்த விஞ்ஞானி தலை குனிஞ்சாராம். ஒரு பறவை உயிரோடு இருக்கும்போது புழு அதுக்கு உணவா இருக்கு. அதுவே இறந்துட்டா புழுவுக்கு பறவை உணவாகுது. காலமும் சூழ்நிலையும் எப்ப வேணாலும் மாறலாம். அதனால இங்க யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்ல.
குரங்கு ஒன்று மாமரத்தில் பழுத்த பழம் ஒன்றை சுவைத்தபடி தன் இருப்பிடம் வந்தது. பழத்தின் கொட்டையை மண்ணில் போட்டபோது யோசனை ஒன்று தோன்றியது. கொட்டையை புதைத்து மரமாக வளர செய்தால் இஷ்டத்திற்கு பழங்களை சாப்பிடலாமே என எண்ணியது. மாங்கொட்டையை புதைத்து தண்ணீர் விட்டது. குரங்கின் மனம் மாம்பழம் பறித்து சாப்பிடுவதில்தான் இருந்ததை தவிர மரத்தை வளர்ப்பதில் இல்லை. காலையில் எழுந்ததும் மாமரம் முளைவிட்டுள்ளதா என ஆராய்ந்தது. மண்ணை தோண்டி மாங்கொட்டையை எடுத்தது. கொட்டை இருப்பதைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டது. மீண்டும் அதை புதைத்து நீர் ஊற்றியது. தினமும் இப்படி எடுத்து பார்ப்பதும் புதைப்பதுமாக இருந்தது. இப்படி செய்தால் முடிவு என்ன ஆகும்? மாமரம் முளைவிடவே இல்லை. கோபம் வந்தது குரங்குக்கு. ஒரு நாள் காலையில் மாங்கொட்டையை எடுத்து காட்டிற்குள் வீசியது. ஆசை நியாயமானது என்றாலும் குரங்கின் அவசரம் நியாயமானதல்ல. எல்லாவற்றிற்கும் காலம் அவசியம் தேவைப்படுகிறது. செயலில் வெற்றி வேண்டுமானால் முயற்சியுடன் அதற்குரிய காலம் அவசியம்.
ஒரு ஆத்தங்கரையில 2 பெரிய மரங்கள் இருந்தது. ஒரு குருவி முதல் மரத்துக்கிட்ட போய், மழைக்காலம் வரப்போகுது, நான் உன்கிட்ட கூடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த மரம் முடியாதுன்னு சொல்ல ரெண்டாவது மரத்துக்கிட்ட போய் கேட்டுச்சு. அந்த மரம் சம்மதிக்கவும் குருவி தன் குஞ்சுகளோட அந்த மரத்துல சந்தோஷமா வாழ்ந்துச்சு. அன்னைக்கு பேஞ்ச மழையில ஆத்துல வெள்ளம் அதிகமாகி முதல் மரத்தை அடிச்சிட்டு போயிடுச்சு. அதை பார்த்த இந்த குருவி சிரிச்சுக்கிட்டே, நான் கூடு கட்ட போது முடியாதுன்னு சொன்னேன்ல, அதான் உனக்கு நல்லா வேணும் அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட அந்த மரம், எனக்கு முதல் மாதிரி வலு இல்ல, இந்த மழைக்கு நான் தாங்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் நீ கூடு கட்ட கேட்ட போது முடியாதுன்னு சொன்னேன். இப்ப நீயும் உன் குஞ்சுகளும் பாதுகாப்பா இருக்கீங்க, அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிச்சான். நாமளும் யார்கிட்டயாவது உதவி கேட்டு அவங்க செய்யல அப்படின்னா அவங்கள தப்பா நினைக்க வேண்டாம். வெளியிலிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் தோணும். ஆனா அவங்கவங்க சூழ்நிலையும் சந்திக்கிற இன்னல்களும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
அந்த மடத்துல இருக்கிற ஞானியை தேடி ஒரு நாள் ஒரு நபர் வந்திருந்தாரு. ஐயா, நான் ஒரு குடிகாரன். இந்த பாழா போன குடியோட பிடியிலிருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். அதுக்கு அந்த ஞானி, சரி நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நாளைக்கு சாயங்காலம் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நாள் சாயங்காலம் இந்த குடிகாரர் அந்த மடத்துக்கு வந்தபோது இந்த ஞானி ஒரு தூணை கட்டி பிடிச்சுக்கிட்டு, ஐயோ என்னை விட்டுடு, என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி அதை பார்த்து கத்திக்கிட்டு இருந்தாராம். இதை பார்த்ததும் அந்த குடிகாரர், ஐயா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதை போய் விட்டுடு விட்டுடுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே ஞானி சிரிச்சுக்கிட்டே, நான் இந்த தூணை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீ தான் குடியை பிடிச்சிக்கிட்டு இருக்க, அதனால நீ ஏன் அதை விட்டுட அப்படின்னு சொன்னாராம். இது குடிப்பழக்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு தேவையே இல்லாத நம்ம சுயத்தையே மாத்தக்கூடிய பல விஷயங்களை நான் செத்தாலும் இதை விடமாட்டேன் அப்படின்னு நாம தான் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஒரு கிராமத்துல 2 பேரும் புதுசா முட்டை கடை திறக்க விரும்பினாங்க. இந்த முட்டையை வாங்கி எடுத்துட்டு வர்றதுக்காக 2 பேருமே ஆளுக்கு ஒரு பெட்டிகளை வாங்கினாங்க. ரெண்டாம் நபர் ஒரு பூட்டும் வாங்கினாரு. இதை பார்த்த முதல் ஆளு, சந்தையில முட்டை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு கொண்டு வர போறோம், இதுக்கு எதுக்கு பூட்டு அப்படின்னு நினைச்சாராம். சரின்னு 2 பேரும் தங்களுக்கு தேவையான முட்டைகள் எல்லாம் வாங்கிட்டு அதை மாட்டு வண்டியில வச்சு அவங்களுடைய கிராமத்துக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. மரத்தடியில மாட்டு வண்டியை நிறுத்திட்டு பக்கத்துல இருந்த ஆத்துக்கு தண்ணி குடிக்க போனாங்க. அவங்க திரும்பி வரும்போது பார்த்தா அங்க நிறைய குரங்குகள் இந்த முட்டைகளை எடுத்து வீசி எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு இருந்தது. 2 பேரும் ஓடி வந்து அந்த குரங்குகள் எல்லாத்தையும் விரட்டிட்டு வண்டியை பார்த்த போது பூட்டு போட்ட அந்த பெட்டியில இருந்த முட்டைகள் பத்திரமா இருந்துச்சு. அப்பதான் அந்த முதல் நபருக்கு தான் செஞ்ச தப்பு என்னன்னு புரிஞ்சுது. சில நேரங்கள்ல பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சுட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிருவோம். ஆனா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் பல நேரங்கள்ல நம்மளை பெரிய இழப்புல இருந்து காப்பாத்தும். ஒருத்தர் பணம் எடுக்கிறதுக்காக பேங்க்குக்கு போயிருக்காரு. கேஷியர் கிட்ட சீட்டெல்லாம் எழுதி கொடுத்து அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி எண்ணும் போது ஒரு தாள் கம்மியா இருக்க மாதிரி இருந்திருக்கு. உடனே அவர் கேஷியரை பார்த்து, மேடம் ஒரு தடவை பணத்தை மிஷின் கவுண்டிங் பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பேங்க் கேஷியர் கொஞ்சம் திமிரா, ஏன் ஒரு தாள் கம்மியா இருக்க மாதிரி இருக்கா, நல்லா எண்ணுங்க சார், சரியா தான் இருக்கும், இப்போ நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், எண்ணியெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த நபர், இல்லை மேடம் ஒரு தாள் கூட இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பிடுங்காத குறைய அந்த பணக்கட்டை வாங்கி மிஷின்ல 4 தடவை கையில 4 தடவைன்னு எண்ணி கொடுத்தாங்களாம். இதனால சொல்லப்படுறது என்னன்னா, தேவையான இடத்துல சரியான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. இந்த காலத்துல நிறைய சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லைங்க, சம்பாதிச்சது கொஞ்சமா இருந்தாலும் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு சாமர்த்தியம் வேணும், அதுதான் முக்கியம்.
ஒரு ஆசிரமத்துல குரு சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருந்தாரு. நாம எப்பவும் நல்லதையே நினைக்கணும், எல்லாருக்கும் நல்லதையே செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப திடீர்னு ஒரு சிஷ்யன் எந்திரிச்சு, குருவே, நல்லது கெட்டது ரெண்டையுமே கடவுள் தானே படைச்சாரு, நாம நல்லதை செய்யாம கெட்டதை செஞ்சா என்ன அப்படின்னு கேட்டாராம். அப்போ குரு அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம பேசாம போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா சிஷ்யர்களுக்கும் பால் கொடுக்கப்பட்டது. அப்போ குரு வேலையாள் கிட்ட சொல்லி அந்த கேள்வி கேட்ட சிஷ்யனுக்கு மட்டும் பாலுக்கு பதிலா சாணியை கரைச்சு கொடுத்தாராம். உடனே சிஷ்யனுக்கு கோபம் வந்துருச்சு. குருவே, இது என்ன நியாயம், எனக்கு மட்டும் ஏன் சாணியை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த குரு அமைதியா, பால் சாணி ரெண்டையுமே பசுதானப்பா கொடுத்தது, அதுல எது குடிச்சா என்ன அப்படின்னு கேட்டாராம். எது சரி எது தப்புன்னு பிரிச்சு பாக்குறதுக்கு தான் கடவுள் நமக்கு ஆறாவது அறிவை கொடுத்திருக்காரு. ஆதலால் சிந்தித்து செயல்படுங்கள்.
சிவபெருமான் பிறந்த கதை தெரியுமா? பார்வதி தேவியை கல்யாணம் பண்றதுக்காக சிவபெருமான் வராரு. அப்போ பார்வதி தேவியோட அப்பா அம்மா அரசரோட பரம்பரையை பத்தி சொல்றாங்க. சொல்லி முடிச்சு சிவபெருமானை பார்த்து உங்க வம்சத்தை பத்தியும் உங்க பரம்பரை பத்தியும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ அங்கிருந்தவங்க எல்லோருமே அமைதியா இருக்கிறாங்க. யாரும் பதில் சொல்லாததை பார்த்து கோவப்பட்ட பார்வதி தேவியோட அப்பா, தாய் தந்தை தெரியாத ஒரு பையனுக்கு எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு கேக்குறாரு. அப்போ முன்னாடி வந்த நாரதர் தன் கையில் இருந்த வீணையில டங் டங்குன்னு ஒலி எழுப்பினாரு. அதை கேட்டு கோவப்பட்ட ராஜா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரதர் சொல்றாரு, இந்த சத்தம் தான் அவர் பிறந்தது. அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அவருக்கு தாயும் தந்தையும் இந்த சத்தம் மட்டும்தான் சொல்றாரு.